புகையிலை, கஞ்சா, அபின், போதை போன்ற அந்த ஊசிகளை போடக்கூடிய இந்த தீமைகளை, பாவங்களை நம்முடைய இந்த சமுதாயத்தில் உள்ள ஆண்கள், இளைஞர்கள், நடுத்தர வயதினர்கள் அனைவருமே அந்த போதையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அனைத்து மத சகோதர சகோதரிகள் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து
மக்களை தீமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வை அல்லாவுக்காக, அல்லாவிடத்திலே நன்மை எதிர்பார்த்து முழுக்க முழுக்க இந்த மனித சமுதாயத்தினுடைய எதிர்காலத்திற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, சிறுவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள், பெண்கள் கை குழந்தையோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இருக்கக்கூடியவர்களும் சரி, இந்த இயக்கத்தை சார்ந்தவர்களும் சரி, முழுக்க முழுக்க போதைப் பொருட்களை எதிர்க்கக்கூடியவர்களாக வாழ்ந்து வரக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களாக இருந்து கொண்டுதான் சாதாரண இட்லி பொங்கல் மாதிரி இலகுவான ஒரு விஷயமாக மக்கள் மத்தியிலே பாரதூரமான தவறாக பார்க்கப்படாத ஒரு அளவிற்கு சர்வ சாதாரணமாக பரவி இருக்கிறது. ஒரு காலத்துல, ஒரு நேரத்துல ஒரு பீடி குடிப்பதற்கு பெரியவர்கள் ஊரை விட்டு ஒதுக்கு இருந்து, மீசை முளைக்காத வயதிலே இருந்து சர்வ சாதாரணமாக மது பாட்டில்கள், சாராய பாட்டில்களோடு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறார்கள், வீடியோக்களை எடுத்து வெளியிடுகிறார்கள். அதில் அவர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பெரிய ஒரு பெருமை வந்து விடுகிறது. மிக பெரிய அளவிலே வெட்கப்படைந்த சமுதாயம் ஒரு சாதாரண பீடியை பற்ற வைப்பதற்கு, வெத்தலை பாக்கு போடுவதற்கு வெட்கப்பட்ட சமுதாயம் இன்றைக்கு மது போதைகள், குட்கா, ஹெராயினா, அது இது என்ன எழவலாமோ சொல்றானே அத்தனையும் சர்வ சாதாரணமாக பயன்படுத்துகிறார்கள். அது ஒரு தவறு என்பதை போன்ற சிந்தனையே இன்னைக்கு இல்லை. ஒரு நேரத்தில் சாராயம் குடிப்பவருக்கு பொண்ணு கிடைக்காது. இன்னைக்கு சாராயம் குடிக்கிறார் மாப்பிள்ளை சொன்னா சாராயம் தானே, கோட்டர் அடிப்பாரா, ஆப் அடிப்பாரா, புல் அடிப்பாரா, உள்ளூர் சரக்கா, வெளிநாடு சரக்கா, ஏங்க இவ்வளவு கேட்கறீங்க? இல்ல கம்பெனி கொடுக்கலாம் தான் கேட்கிறேன். இல்ல குடும்பமே அப்படி ஆயிப்போச்சு. சாராயம் என்பது, போதை என்பதை வெறுத்த மனித சமுதாயம், அதை கேவலமாக அவமானமாக பார்த்த மனித சமுதாயம் இன்றைக்கு மூளை மழுங்கி அறிவிழந்து அது ஒரு பெரிய ஒரு செயலை போன்று, சிறப்பான ஒரு செயலை போன்று மாறிவிட்டார்கள்.
எவ்வளவு மோசமான நிலையில இன்னைக்கு இந்த சினிமாக்கள் வந்ததிலிருந்து இந்த சினிமாக்களின் மூலமாக எத்தனை நபர்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பீடி அடிப்பதை பெரிய விஷயமா காட்டுறாங்க, சாராயம் குடிக்கிறத பெரிய விஷயமா காட்டுறாங்க, போதை அடிப்பதை கஞ்சா ஹெராயின் போன்ற விஷயங்களை மிகப்பெரிய விஷயமாக காட்டுறாங்க. அதெல்லாம் நீ அடிச்சுனாத்தான் நீ ஒரு உண்மையான ஆண்மகனை போன்ற ஒரு நிலையை உருவாக்குகிறார்கள். நீ அப்படிப்பட்ட நிலையில எல்லா விதத்திலையுமே ஒரு நல்லது நடந்தால் ஒருத்தர் இறந்து போயிட்டானா என்னடா செய்யறது? வாமச்சா சரக்கு அடிப்போம். ஒரு கல்யாணம் நடக்க போதா என்னடா செய்யறது? வாமச்சா சரக்கு அடிப்போம். பரீட்சையில ஃபெயில் ஆனாலும் சரி, காதல்ல தோல்வியானாலும் சரி, காதல்ல ஜெயித்தாலும் சரி, செத்தாலும் சரி, பொழைச்சாலும் சரி, இருந்தாலும் சரி, போனாலும் சரி, என்ன ஒரு காரணம் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் சரக்கு சரக்கு என்று சொல்லி போதை பொருட்களிலே இந்த இளைய சமுதாயம் அதிகமாக மூழ்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இவ்வளவு மோசம். இன்னைக்கு இவ்வளவு அழகாக அறிவியல் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இந்த போதைப் பொருட்களுடைய தீங்குகளை தெல்ல தெளிவாக சொல்லி இருந்தும் கூட அதை பார்க்கிறாங்க. கண் கொடுத்து பார்க்க முடியவில்லை. வாயிலே வரக்கூடிய புற்றுநோயை யாருக்காவது வந்திருந்தால் அதை போட்டோவை பார்ப்பதற்கு கூட அருவருப்பாக இருக்கிறது. அவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி கண்கூடாக சொல்லித் தருகிறது. எவ்வளவு அதிகமான பாதிப்பு ஏற்படுகிறது. நீங்க காவல்துறை இங்க இருக்கிறாங்க, காவல்துறைக்கு தெரியும் இந்த போதை கலாச்சார தாய் தந்தையர்கள் இல்ல, உறவினர்கள் இல்ல. அப்படிப்பட்ட நிலையில கடைசி என்னப்பா செய்யறது? அவனை அவனை தற்கொலை செய்து கொண்டு அழித்துக் கொள்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு இல்லை. இந்த மது போதை கலாச்சாரத்தினால எவ்வளவு மோசமான பாதிப்புகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் இந்த அரசாங்கம் இதை சரியான ஒரு நோக்கத்தோடு பார்வையோடு இதை கையாளுகிறதா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காவல்துறையிலிருந்து கடுமையான கிடுபிடி போடப்பட்டிருக்கிறது. எப்படி? 18 வயசு முடியாம எவனாவது பைக் எடுத்துட்டு வந்த பைக்கை சீஸ் பண்ணிடுவோம், 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் இஷ்டத்துக்கு நாங்க அபராதம் போடுவோம், பெற்றோர்களுக்கு தான் தண்டனை விதிப்போம். வலைதளங்களிலே மெசேஜ்கள் பரவுகிறது. அதையே நான் கேட்கிறேன், எந்த காவல்துறையாவது எந்த அரசாங்கமாவது அடே சின்ன பையனா இருக்கிற நீ சாராயம் குடிச்சிட்டு வந்தீனா உன்னுடைய பெற்றோருக்கு 10,000 ரூபாய் அபராதம் போடுவோம், உன்னுடைய பெற்றோர்களை நாங்கள் சிறையில் அடைப்போம் என்று சொல்ல முடிந்ததா? ஏன்னா அது ஒரு தவறாக பார்க்கப்படலை. இன்னைக்கு 17 வயசு பையன் 37 நடவடிக்கை எடுக்க முடியுமோ அத்தனையும் செய்யுங்க, குற்றமே கிடையாது. குறிப்பிட்ட வயதிற்கு கீழே உள்ளவர்கள் போதைப் பொருட்களை பயன்படுத்தினால் அவர்களுடைய பெற்றோர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லுங்க. நாங்க தாராளமா வரவேற்கிறோம்.